6 வயசு பிஞ்சு குழந்தைய சொந்த அப்பாவே கழுத்து அறுத்து கொலை பண்ணியிருக்காரு. அப்படி கொல்ற அளவுக்கு அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு? முழுமையா தெரிஞ்சுப்போம். TN Prime நேயர்களுக்கு வணக்கம். நான் டார்வின். சரியா ஜூலை 22ஆம் தேதி ரெபேக்காக்கு ஒரு கால் வருது. ரெபேக்காவோட கணவர் சதீஷும் அவங்க குழந்தை 6 வயசு ஸ்டெஃபிரோஸும் இறந்துட்டாங்கன்னு சொல்லி ஒரு நியூஸ் கேள்விப்படுறாங்க. கேட்டவுடனே நொந்துட்டாங்க. ரெபேக்காக்கு என்ன பண்றதுனே தெரியல. அப்புறம் அவங்க போற வழியில தான் தெரியுது, இறந்தது குழந்தை மட்டும்தான், கணவர் இல்லைன்னு. இன்னும் அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, அந்த குழந்தையை கொன்னதே தன்னோட கணவர் தாங்கிறது அவங்களுக்கு தெரியுது. சரியா 2017ஆம் ஆண்டு ரெபேக்காக்கும் அவங்க கணவர் சதீஷ்க்கும் திருமணம் ஆகுது. சதீஷ் அயனாவரம் பகுதியை சேர்ந்தவர். சொந்தமா ஸ்பீக்கர் பிஸ்னஸ் பண்றாரு. ஓன் கடை இருக்கு, அங்க ஸ்பீக்கர் சர்வீஸ் அண்ட் ரிப்பேர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. கொஞ்சம் வெல்த்தியான பீப்புள் அவங்க. ஆனா ரெபேக்கா புவரான ஃபேமிலியில வந்திருக்க ஒரு பெண். இவங்க ரெண்டு பேருக்கு திருமண வாழ்க்கை போயிட்டு இருக்க நேரத்தில் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது, ஸ்டெஃபிரோஸ். அவங்க வாழ்க்கை அதே மாதிரி சந்தோஷமா போச்சான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸ்டார்டிங்ல என்ன பண்ண ஆரம்பிக்கிறார் சதீஷ்னா, தகாத வார்த்தையில பேச ஆரம்பிக்கிறார் ரெபேக்காவை. போக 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 ரொம்பவுமே மோசமான வார்த்தைகளை பேசுறது மட்டும் இல்லாம அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதுவும் நைட்டெல்லாம் குடிச்சிட்டு வந்து ரெபேக்காவே வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. 1 மணி நேரத்துல இருந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் கூட என்னை போட்டு அடிப்பாரு, காலையில ஆனா என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி மன்னிப்பும் கேட்பாராம். இல்லைன்னா வா கடைக்கு கூட்டு போய் உனக்கு என்ன வேணும் வாங்கி தரேன் பாராம். இப்போ நம்ம சமுதாயத்துல நிறைய வீடுகள்ல இது நடந்துட்டு தான் இருக்கு, யாரும் மறுக்க முடியாது. நிறைய பெண்களை கணவர்கள் நைட்டானா போட்டு அடி அடின்னு அடிக்கிறது, காலையில மன்னிப்பு கேட்கறது, அதெல்லாம் நீங்க சகிச்சுக்கிட்டு வாழணும்னு எந்த ஒரு அவசியமே கிடையாது. ஒரு தடவை பாருங்க, 2 தடவை பாருங்க, 3வது தடவை இதுக்கு வாய்ப்பே கொடுக்காதீங்க. அப்படி நீங்க வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அது மோசமான நிலைமையில தான் உங்களை கொண்டு போய் நிறுத்தும். ஆக்ஷன் எடுங்க, போலீஸ்ல கேஸ் கொடுங்க, அதுக்கு என்ன நடவடிக்கையோ அதை கண்டிப்பா எடுங்க. ஆனா ரெபேக்கா வாய்ப்பு கொடுக்குறாங்க மறுபடியும். இப்ப நம்ம சமூகத்துல நிறைய பெண்கள் வந்து கணவர் அடிச்சா கூட ஏத்துப்பாங்க, இல்லை என்ன கொடுமைகள் நடந்தா கூட ஏத்துட்டு இருப்பாங்க. ஆனா தன்னோட கணவருக்கு வந்து வேற ஒரு தொடர்பு இருக்கு, அவர் கொஞ்சம் கேரக்டர் சரியில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சுன்னா எந்த ஒரு பொண்ணாலுமே அதை ஏத்துக்கவே முடியாது, அந்த வாழ்க்கை வாழவும் முடியாது. ஏன்னா இத்தனை நாள் அவங்க நமக்கு தான் அவங்க நினைச்சிட்டு இருக்கப்ப அவர் நம்மளை சீட் பண்றாரு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா எந்த ஒரு பெண்ணாலுமே அந்த இடத்துல இருக்க முடியாது. அதே மாதிரிதான் ரெபேக்காக்கும் தெரிய வருது, ரெபேக்காவோட கணவர் அஃபேர் வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு அவரோட கேரக்டர் சரியில்லைன்னு தெரிஞ்சவொடனே ரெபேக்கா வேற வழி இல்லாம வீட்டை விட்டு வெளில போறாங்க.
முதல்ல போகிறப்ப குழந்தை இல்லாமல் தான் போகிறாங்க. அதுக்கப்புறம் குழந்தைய தன்னோட கூட்டு வந்து வச்சுக்கிறாங்க. ஸோ பிரச்சனை மாறி மாறி நடக்க ஆரம்பிக்குது. தொடர்ந்து சதீஷ் வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறார், குழந்தைய கொடு குழந்தைய கொடுன்ட்டு. அப்போ ஒரு கட்டத்தில் குழந்தைய கூட்டு கேட்குறாங்க ஸ்டெஃபி ரோஸை, நீ அம்மாவோட போறியாமா இல்லை அப்பாவோட போறியாமான்ட்டு. இப்போ நம்மளே நம்ம வீட்டில் அப்பா அம்மா இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? இப்போ அம்மா மட்டும் இருக்காங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. ஆனால் அப்பாவோட நம்ம இருக்கிறப்ப ஹோம்ஒர்க் பண்ண தேவையில்ல, கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பாரு. இப்போ எதை கேட்டாலும் வாங்கி கொடுப்பாரு. அம்மானா கூட ஹெல்த் கான்சியஸ் இருக்கும். ஆனால் அப்பா அப்படி இருக்க மாட்டார், எதை கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி தான் சதீஷும் தன்னோட குழந்தைக்கு வந்து எல்லாமே வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இது மாதிரி அப்பாவோட போறியா அம்மாவோட போறியா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு முன்னாடியே குழந்தை கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அதனால குழந்தையும் என்ன சொல்லுதுன்னா, நான் அப்பாவோட போறேன்னு சொல்லுது. ரெபேக்காவும் என்ன நினைக்கிறாங்கன்னா, கொஞ்சம் அவங்க போரான ஃபேமிலி தான் இல்லையா, அதனால கணவர் வீட்டில் இருந்துச்சுன்னா குழந்தை நல்லா வளரும், அதுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க ஓகே சொல்லி அனுப்புறாங்க. ஆனா சதீஷ் என்ன பண்றாருன்னா, ரெபேக்காவை குழந்தைய பார்க்க விடுறதே கிடையாது. இவங்க போய் பார்க்கறாங்க, அங்க போய் தேடி பார்க்கறாங்க. ஸோ குழந்தைய பார்க்க விடுறதே கிடையாது. சதீஷ் வந்து ஸ்டெஃபிரோஸை ஒரு ட்ரம்ப் கார்டாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. நீ குழந்தைய பார்க்கணுமா, அப்போ நீ வந்து என் கூட வாழு, உனக்கு குழந்தை வேணுமா என் வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு ஒரு தடவை இல்லை, கிட்டத்தட்ட 4 தடவை ரெபேக்கா சதீஷ் வீட்டுக்கு போயிருக்காங்க. 4 தடவையும் போட்டு அடிச்சு கொடுமைப்படுத்தி செக்ஷுவலாக அவங்கள அப்யூஸ் பண்ணி வீட்டை விட்டு துரத்திருக்காரு. ஸோ இதுக்கு மேலேயும் ரெபேக்காவால் அந்த வீட்டில் வாழவே முடியலை. அவங்க திரும்ப அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ திரும்ப வந்துட்டு யோசிக்கிறாங்க, குழந்தை இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க, இது மாதிரி குழந்தை எனக்கு வேணும்னு சொல்லிட்டு. அப்போ ரெபேக்கா, நீங்கள் எப்போ தான் குழந்தை கடைசியாக பார்த்தீங்கன்னு கேட்குறப்ப 4 மாதம் ஆச்சா குழந்தை அவங்க கிட்ட வந்து. அதுக்கு முன்னாடி இவங்க கிட்ட தான் இருந்திருக்கு. சதீஷ் வந்து கூட்டு போயிட்டாரு. ஸோ குழந்தை இவங்க எப்படி பார்த்துருக்காங்கன்னா, ஸோ ஸ்கூலில் தான் போய் ரெபேக்கா குழந்தைய கடைசியாக பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரெபேக்காவால் இருக்கவே முடியல, குழந்தைய விட்டுட்டு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா குழந்தைக்கு வந்து 6 வயசு தான். அது மட்டும் இல்லாமல் அது பெண் குழந்தைங்கனால அம்மா கிட்ட தான் வளரணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வருவாங்க, அது மாதிரி தீர்ப்பு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு குழந்தை வேணும்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. சதீஷ் என்ன பண்ண ஆரம்பிக்கிறாரு, ரெபேக்கா வீட்டு வாசல்ல வந்து கல்லை போட்டு அடிக்கிறது, கதவை உடைக்கிறது, கத்தியை வச்சு மிரட்டுறது, ரவுடி பசங்களை கூப்பிட்டு வந்து குத்திடுவோன்னு சொல்றது, இது மாதிரி பல வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா குழந்தை வந்து கையை விட்டு போயிருன்னு தெரிஞ்சிட்டு அவருக்கு. ஸோ ரொம்பவுமே டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ரெபேக்கா ஒவ்வொரு தடவையுமே ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இன்க்ளூடிங் சொல்ல போனால் கமிஷன் ஆஃபீஸ் வரைக்கும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க சதீஷ் மேலே. ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கப்படல. அது என்ன காரணம்னு கேட்டால், சதீஷ் வந்து கொஞ்சம் செல்வாக்குள்ள ஆள், அவர்கிட்ட காசு இருக்கிறதுனால அவர் அரெஸ்ட்டும் பண்ணலை, எந்த ஒரு தண்டனையும் கொடுக்கல அவருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் நாட்கள் போக ஆரம்பிச்சுட்டே இருக்கு. ரொம்பவுமே டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஆனால் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டாங்க ரெபேக்கா. ஆனால் அவர் மிரட்ட ஆரம்பிச்சிருக்காரு. குழந்தை கொன்றவன்லாம் ஆல்ரெடி கொஞ்சம் மிரட்ட ஆரம்பிச்சிருக்காரு. இவங்க ஆனால் ஸ்டபனாக இருந்திருக்காங்க, குழந்தை நம்ம கிட்ட வந்துரும் வந்துரும்னு சொல்லிட்டு. ஆனால் ஜூலை 20ஆம் தேதி வீட்டுக்கு வந்திருக்காரு. வந்து கத்தியை வச்சு குத்த வந்திருக்காரு. அந்த வீடியோவும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அடுத்த நாள் ஜூலை 21ஆம் தேதி காலையில திரும்ப வந்து சண்டை போட்டிருக்காரு குடிச்சிட்டு. அப்போ போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க ரெபேக்கா. இது மாதிரி கணவர் நைட்டு வந்து கத்தியை வச்சு குத்த வந்தாரு, இப்பயுமே அதே மாதிரி பண்றாரு, எங்களால் தாங்க முடியல சுத்தமா, இவர் மேல ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகுதான் ஜூலை 21ஆம் தேதி நைட்டு சதீஷ் தன்னோட குழந்தைய ஆலந்தூர்ல இருக்க ஒரு ஹோட்டலுக்கு கூட்டு போறாரு. இப்போ குழந்தைகிட்ட என்ன சொல்லி கூட்டு போறாருன்னா, நம்ம வந்து டூர் போறோம், உன்னை ட்ரிப்பு கூட்டு போறோமான்னு சொல்லிட்டு குழந்தைய கூட்டு போறாரு. கூட்டு போய் குழந்தை பிஸ்கட்லாம் சாப்பிட வச்சுட்டு கழுத்தை நெரிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் கத்தியை வச்சு அறுத்து குழந்தைய கொன்றிருக்காரு. அது கொன்னது மட்டும் இல்லாம தன்னோட கைகளையும் அறுத்துக்கிட்டதா சொல்லப்படுது. அப்புறம் அவங்க அக்காவுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காரு, இது மாதிரி குழந்தைய கொன்னுட்டேன், நானும் சாக போறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு பிறகு அவங்க அக்கா வந்து அந்த ஹோட்டலில் கம்ப்ளைண்ட் பண்ணி ஹோட்டலில் இருக்க ஊழியர் எல்லாருமே போய் பார்க்குறப்ப தான் தெரியுது குழந்தை இறந்து கிடந்திருக்கு, இவருக்குமே காயம் பட்டிருக்கு, இவருமே சூசைட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்போ குழந்தை இறந்துட்டுன்னு தெரிஞ்சுட்டு இவரை ராஜாஜி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அறுவை சிகிச்சை பண்ணி நலமா இருக்காரு. அப்போ ரெபேக்கா தரப்புலேருந்து கேள்வி கேட்குறாங்க, அது நீ சாவற மாதிரி இருந்தா நீ சாக வேண்டியதானே, எதுக்காக குழந்தைய கொன்ன? அது மட்டும் இல்லாம தன்னோட உயிரை மாச்சிக்கிறாருன்னா யாருக்கும் கால் பண்ணி சொல்ல மாட்டாரு. ஆனா அவரு தன்னோட அக்காவுக்கு சொல்றாரு, குழந்தைய கொல்றதுக்கு முன்னாடியா? கிடையாது, குழந்தைய கொன்னதுக்கு அப்புறம். ஸோ இதுல வந்து நல்லா தெரியுது அவன் நடிக்கிறான், அவனுக்கு பயம் வந்துட்டு அதனால நடிக்கிறான்னு. ரெபேக்கா என்ன சொல்றாங்கன்னா, என்ன அணு அணுவா சித்திரவதை பண்ணி நான் என் வாழ்நாள் முழுக்க சாவணுங்கிறதுக்காக தான் என் குழந்தைய கொன்னான் அவன். இதுக்கு காரணம் அவன் மட்டும் இல்லை, அவன் குடும்பம் எல்லாரும் தான். என்னை போட்டு அவங்க வீட்டில் அடிக்கிறப்ப அவங்க குடும்பத்துலேருந்து வந்து ஒருத்தர் கூட கேள்வி கேட்க மாட்டாங்க, இன்க்ளூடிங் அவங்க அக்கா அவங்க அம்மாவாகட்டும், அவங்களுமே பெண் தான், ஆனால் ஒரு கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன் அவங்க அம்மாவுக்கு தெரியலையா, நான் இங்கே ஒரு குழந்தை பெற்றவ தான், நீங்களும் ஒரு குழந்தை பெற்றிருக்கீங்க, குழந்தையை பிரித்து இப்படி வைக்கிறது அம்மா விட்டுட்டு, ஸோ அவங்களை சேர்த்து வைக்கணும் அவங்க அம்மா கூட நினைக்கல. இது எல்லாத்துக்கும் காரணம் சதீஷும் அவங்க குடும்பம் தான், வேணும்னே தான் பண்ணியிருக்கான், என்னை சித்திரவதை பண்ணுறதுக்காக மட்டும்தான் அவன் இது மாதிரி பண்ணியிருக்கான்னு சொல்லி ரெபேக்கா வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இந்த சம்பவத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தா ஈகோ. தன்னோட மனைவி நான் போட்டு அடிக்கிறேன், நான் கொடுமைப்படுத்துறேன்னா என் வீட்டில் இல்லாமல் உனக்கு எவ்வளோ திமிரு, நீ போனீன்னா உனக்கு என்ன நடக்குங்கிறத நான் காட்டுவேன்னு சொல்லிட்டு அவர் இப்படி பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் குழந்தை அவகிட்ட போச்சுன்னா அவருக்கு ஈகோ பிரச்சனை மாதிரி, ஓ நீ சொன்ன மாதிரி குழந்தைய வாங்கிட்டியான்னு சொல்லி. ஸோ அவரோட ஈகோ, வெஞ்சன்ஸ் எல்லாமே சேர்ந்து தான் அந்த குழந்தையோட உயிரை எடுத்திருக்கு. இன்னைக்கு ஸோ மக்கள் நீங்கள் இது மாதிரி சம்பவம் நடக்கிறப்ப உடனே ஸ்டேஷனை கம்ப்ளீட் பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு இது மாதிரி சித்திரவதை நடக்குதா, தொடர்ந்து அலோவ் பண்ணாதீங்க. இல்லை உங்கள் ஹஸ்பண்டில் ஏதோ சரியில்லையா, ஹாஸ்பிட்டலில் காட்டுங்க. ஒரு குழந்தையே கொல்ற அளவுக்கு இருந்திருக்கானா அவன் மென்டாலிட்டி எப்படி இருந்திருக்கும், அவனுக்கு எவ்வளோ ஒரு வெஞ்சன்ஸ் இருந்திருக்கும். இப்போ அந்த கேஸை விசாரித்த நீதிபதி 15 நாள் சிறை காவல் வைக்க சொல்லியிருக்காங்க சதீஷை. இதுக்கு பிறகு தான் என்ன நடக்கும்னு நமக்கு தெரியும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். TN prime சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.